இப்போ முதல்வர்களின் மாத சம்பளம் பத்தி பார்ப்போம். பொதுவா எல்லா மாநில முதல்வர்களுக்கும் ஒரே சம்பளம் வழங்கப்படுறது இல்ல. ஒவ்வொரு மாநில முதல்வருக்கும் சம்பளம் வேறுபடும். 1 லட்சத்துல இருந்து 4 லட்சம் வரைக்கும் மாநில முதல்வர்களுக்கு வருமானம் வழங்கப்படுது. இப்போ அந்த லிஸ்ட பாத்துருவோமா? தெலுங்கானா முதல்வர் 4,10,000, டெல்லி 3,90,000, உத்தரப்பிரதேசம் 3,65,000, மகாராஷ்டிரா 3,40,000, ஆந்திர பிரதேசம் 3,35,000, குஜராத் 3,21,000, இமாச்சல் பிரதேசம் 3,10,000, ஹரியானா 2,88,000, ஜார்க்கண்ட் 2,72,000, மத்திய பிரதேசம் 2,55,000, சத்தீஸ்கர் 2,30,000, பஞ்சாப் 2,30,000, கோவா 2,20,000, பீகார் 2,15,000, மேற்கு வங்கம் 2,10,000, தமிழ்நாடு 2,05,000, கர்நாடகா 1,90,000, கேரளா 1,85,000, ராஜஸ்தான் 1,75,000, உத்தரகாண்ட் 1,75,000, ஒடிசா 1,60,000, அசாம் 1,25,000, மேகாலயா 1,50,000, அருணாச்சல பிரதேசம் 1,33,000, மணிப்பூர் 1,20,000, நாகாலாந்து 1,10,000, திரிபுரா 1,05,000. இப்ப பார்த்தோம்ல, அந்த லிஸ்ட் தான் அந்தந்த மாநில முதல்வர்கள் வாங்குற மாத சம்பளம்.